Dinner வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட், ஜஸ்ட் லைக் பிரேக்ஃபாஸ்ட். ஏன்னா டின்னரோட மெயின் ரோல் பார்த்திங்கன்னா நம்மளோட மெட்டபாலிசமை வந்து நல்லா நார்மலில் வச்சுக்கும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து லேடிஸ்க்கு வந்து ஃப்ரம் பியூபர்ட்டி ரொம்ப நிறைய பிரச்சனைகள் இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால நம்ம ஹார்மோன்ஸ் வந்து நேச்சுரலாக ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Specifically night time when we go to bed, நம்மளோட ஸ்லீப் வேக் சைக்கிள்னு சொல்லுவோம், சர்க்கேடியன் ரிதம். இந்த டைம்க்கு ஏற்ற மாதிரியே தான் நம்மளோட பாடியும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ டின்னர் சாப்பிடும் போதில் அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன நியூட்ரியன்ஸ், என்னென்ன எனர்ஜியெல்லாம் நம்ம பாடிக்கு தேவையோ அழகாகவே அதுக்கு வந்து யூட்டிலைஸ் ஆகிடும். ஸோ இப்போ அடிக்கடி நம்ம வந்து டின்னரை ஸ்கிப் பண்ணோன்னா அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம எனர்ஜி வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஃபோக்கஸ் பண்ண முடியாது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஏதாவது எக்ஸாம் இல்லை இம்பார்ட்டன்ட் மீட்டிங்ஸ் இருந்துச்சுன்னா அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம டெய்லி காலையில் வந்து நம்ம அம்மாமார்களுக்கெல்லாம் வந்து cooking தான் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ரொட்டீன். காலையிலே குக் பண்ணும்போது கூட ஃபோக்கஸ்டாக வந்து குக் பண்ண முடியாது. ஸோ அதனால் முந்தின நாள் ராத்திரி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். காலையிலேயே நீங்கள் ஜிம் கோவராக இருந்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஜிம்முக்கு போகிறீங்க. இல்லை நீங்கள் ஒரு ஆத்லீட் வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நீங்கள் வந்து ட்ரைனிங்காக போகிறீங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு நைட் ஷிஃப்ட் ஒர்க்கர், காலையில் ஒரு நாலு மணிக்கே எந்திரிச்சு நீங்கள் வந்து ஆஃபீஸ் கிளம்பி நீங்கள் போகிறீங்கன்னா உங்கள் முந்தின நாள் ராத்திரி டின்னர் வந்து உங்களுக்கு அடுத்த நாள் காலையில் எனர்ஜி கொடுக்கும். எனர்ஜி கொடுக்கும் போதில் உங்களுக்கு நல்லா ஃபோக்கஸ்டாகவும் இருக்கும், உங்கள் ரொட்டீனும் வந்து ரெகுலராகவும் போகும். டின்னரை ஸ்கிப் பண்ணும் போதில் உங்களுக்கு லேட் நைட் கிரேவிங்ஸ் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து நான் டயட்டில் இருக்கேன், நான் வந்து டின்னர் சாப்பிட மாட்டேன், ஆனால் நான் லேட்டாக தூங்க போவேன், அந்த டைமில் எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அவங்க ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க, இல்லைனா வந்து சிப்ஸ் பேக்கெட்டு, இல்லைனா வேறு ஏதாவது இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வந்து ஆர்டர் பண்ணி வந்து எல்லோரும் சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் அந்த டின்னர் ஈட்டிங் ஹேபிட் வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ரெகுலராக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னிக்கும் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ப்ளஸ் இல்லை நாங்கள் வெயிட் லாஸ் ஜேர்னியில் இல்லை, ஆனால் எனக்கு எனக்கு வந்து ரெகுலர் ஹெல்த்துக்கு வந்து எனர்ஜி தேவைப்படுது அப்படின்னா அடுத்த நாள் காலையிலேயும் இல்லை அடுத்த நாள் நீங்கள் என்ன ஒர்க்குக்கு போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்லாவே வந்து எனர்ஜி வந்து கொடுக்கும். டின்னர் ஐட்டமில் வந்து பெஸ்ட்டு ஃபுட் அப்படின்ட்டு எது கேட்டிங்கன்னா மெயினாக வந்து இந்த ஒன் ரூல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன எடுத்தாலும் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எது எடுத்தாலும் ஒரு கார்போஹைட்ரேட் ஐட்டம் இருக்கணும், அது கூடயே வந்து ஒரு புரதச்சத்தான உணவு இருக்கணும், ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும், கூடயே வந்து ஃபைபர் ஏதாவது இருக்கணும். அதாவது நம்மளோட ஃப்ரூட்ஸ் ஆர் வெஜிடபிள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் டிஃபன் வந்து இந்த காம்பினேஷனில் சாப்பிட்றீங்க, எனக்கு டைம் இல்லை எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதே டிஃபன் ஐட்டமை வந்து டின்னருக்கும் நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த காம்பினேஷன்லேயே வந்து ஒரு வெல் பிளான்ட் ஆர்கனைஸ்டு லஞ்ச் வந்து நீங்கள் ஃபார்முலேட் பண்ணியிருந்தீங்கன்னா அதே வந்து நீங்கள் டின்னருக்கு வந்து ரிப்பீட் பண்ணலாம். டின்னருக்கு வந்து மெயினாக ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, காய்கறி அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களோட ரைஸ் ஐட்டம், chapati ஐட்டம் எல்லாம் மாட்ரேட்டாக வச்சுக்கோங்க. அதாவது ஒரு டூ டு த்ரீ பீசஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த குவான்டிட்டி எல்லாமே உங்களோட ஹைட் அண்ட் வெயிட், உங்களோட டெய்லி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். நிறைய பேர் வந்து டின்னருக்கே வந்து ரைஸ் சாப்பிட்றாங்க. ஸோ ஒரு மீல்ஸ் மாதிரியே சாப்பிட்றாங்க, அது சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓவர் டூ பண்ணாமல் ஒரு two or three cups of rice இருக்காமல் உங்களோட ஹைட்டு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஏற்ற மாதிரி அளவாக நீங்கள் சாப்பிடும் போதில் ரைஸ் ராத்திரி சாப்பிடும் போதில் எந்த இஷ்யூவும் இருக்காது. அது கூடயே நல்லா நிறைய காய்கறி சேர்த்துக்கோங்க, கூட்டு பொரியல் கூடயே நிறையா ப்ரோட்டீன் ஐட்டம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். ராத்திரி உங்களுக்கு அதிகமாகவும் பசியும் எடுக்காது. மெயினாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ப்ரோட்டீன் ரிச் டின்னர் சாப்பிடும் போதிலும் அவங்களோட என்டையர் நைட்டில் இருக்கிற அந்த பிளட் சுகர் கண்ட்ரோல் அதிகமாக நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். நைட்டு வந்து நம்ம ரைஸ் மாதிரியே தான் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து சப்பாத்திலையும் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் ரைஸ் சாப்பிட்ணுமா chapati சாப்பிட்ணுமான்ட்டு கன்ஃபியூஸ் ஆகி ஆயிக்காதீங்க. நீங்கள் chapati கூட எடுத்துக்கலாம். ஆனால் அந்த அளவு மாத்திரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ chapatis எடுத்துக்கோங்க. கூட நிறைய கூட்டு பொரியல் அண்ட் ப்ரோட்டீன் வச்சு சாப்பிடும் போதில் உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக சாப்பிடணுன்ட்டு தோணாது. ப்ளஸ் உங்களுக்கு கிரேவிங்ஸ் ஏதாவது இருந்தால் கூட அது மேனேஜ் ஆகி கண்ட்ரோல் ஆகிக்கும்.